நண்பர் திருமாவளவன் வந்து இந்த மது ஒழிப்பு கொள்கையில ஆரம்பம் முதலே அவர் அதில் தீவிரமா இருக்கிறது உண்மை. ஆனா சமீப காலமா ஏதோ குழம்பி போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் இதுல ஒரு பதிவு வருது, அது அட்மின் போட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல தெரியுது ஏதோ குழப்பத்துல இருக்காரு.
ராமேஸ்வரம் மீனவர்களை
நாடுங்கிறது மது ஒழிப்புங்கிறது சாத்தியமா சார்?
படிப்படியா மது ஒழிப்புங்கிறது சாத்தியம் தான், படிப்படியா. ஏன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷமா மது வந்து புழக்கத்துல வந்து நிறைய பேர் அதுக்கு விட முடியாமல் அதை நிறுத்துறப்ப சில உடல் கோளாறுகள் வரலாம். அதனால படிப்படியா நிறுத்தலாம். ஆனா கொரோனா நேரத்துல 45 நாள் 50 நாள் மது இல்லாமையே எல்லாம் உடல் நல பாதிப்பு இல்லாம இருந்தாங்க. அதனால படிப்படியா பண்றது சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தலில்
எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஏற்கனவே வலுவான கூட்டணி தான். இன்னும் அதுல புதிய கட்சிகளுடைய வரவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு.
2026லயும் தேசிய ஜனநாயக அமமுக பயணிக்குமா சார்?
தேசிய ஜனநாயக கூட்டணி இல்லைன்னா அமமுக பயணி.
தமிழக
7600 கோடிங்கிறது பேப்பர்ல தான். ஏற்கனவே அவர் வந்து நிறைய ஒப்பந்தங்கள்லாம் போட்டாரு. அதெல்லாம் எல்லாம் காகிதத்துல தான் இருக்கே தவிர அதனால என்ன எத்தனை ஃபேக்டரி வந்துச்சு, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு வந்துச்சுங்கிறது எதுவுமே தகவல் இல்லை. அதனால வெளிநாடு போன எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனாருங்கிற கதையா தான் இதை பார்க்க முடியும். பழனிசாமியும் தான் செய்த தவறுகளுக்கு ஊழல் முறைகேடுகள்னால தனக்கு கைது நடவடிக்கை வந்துடக்கூடாதுன்னு திமுகவிற்கு பி டீமாக இருந்து புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி, அம்மா அவர்கள் கட்டி காத்த கட்சி இன்றைய பழனிசாமி கையிலே சிக்கிக்கொண்டு திமுகவிற்கு உதவி செய்கிற கட்சியாக, பி டீமாக, திமுக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கிற கட்சியாக பழனிசாமி இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கார். இதுதான் உண்மை. இதை வந்து தலைவரோட கட்சி அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அங்குள்ள நிர்வாகிகள் இதற்கு ஒரு முடிவு கட்டாத பட்சத்தில் 2026 தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை அம்மாவின் கட்சிக்கு முடிவு கட்டி விடுவார்னு சொன்னார். சீமான் வந்து நல்ல பேச்சாளர், நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான். அதே நேரத்துல அவர் வந்து எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கணும், அப்பதான் அது பப்ளிசிட்டி ஆகும், சோசியல் மீடியால மக்களை போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தரம் தாழ்ந்து பேசுகிறார். அது உண்மை. மற்ற மறைந்த தலைவர்களை பற்றி, மற்றவர்களை பற்றி, காவல்துறையை பற்றி, மற்ற துறையை சேர்ந்தவர்களை பற்றி இவர் வந்து ஒரு வீரராக தன்னை காட்டிக் கொள்வதற்காக அப்படி பேசுறாரு. ஏற்கனவே அவர் சாட்டை முருகனை நீதிமன்றமே என்ன சொல்லுச்சு, நீங்க உங்களுடைய விளம்பரத்திற்காகவும் வருமானத்திற்காகவும் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, இனிமே அது மாதிரி பேச மாட்டேன்னு அவர் எழுதி கொடுத்திருக்காரு.
சீமான் அவர்கள் மக்களுக்காக போராடுகிறார், எல்லாம் ரைட்டு. அதே நேரத்தில் அவர் மற்றவர்களை பேசும் பொழுது யோசிக்காமல் அவர் பேசுவது உண்மையிலேயே வருந்தத்தக்கதாக.
அதே மாதிரி
என்ன கூட்டணி தர்மம்னா அவரை தான் சொல்றாரு, என்ன ஏன் யோசிக்கிறீங்க, மது ஒழிக்கணும்னு சொல்லி தானே திமுகவுக்கு அவர் கோரிக்கை தானே வைக்கிறார்.
ஆட்சியும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறாரு திருமாவளவன்.
அது என்ன தவறு இருக்கு? ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறது தவறு இல்லையா? அவர் கேட்கறது ஒன்றும் தப்பா சொல்லல. அதுக்காக நான் வந்து அவர் அந்த கூட்டணி விட்டு வரணுங்கிறதுக்காக சொல்லுவேன். திருமாவளவன் வந்து யோசித்து பேசக்கூடியவர் தான். நிறைய கருத்துக்களை வந்து அவர் ரொம்ப நிதானமாக தான் பேசுவார். எனக்கு என்னமோ அவர் இதை பார்த்து எனக்கு ஒன்றும் அவர் திமுக கூட்டணியில தான் இருக்காரு, திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கிறார், மதுவிலக்கு கொண்டு வாங்க, இப்ப இல்லைன்னா எப்ப கொண்டு வர போறீங்க, அதுக்காக அவர் மாநாடு நடத்துகிறாரு. அதுக்கு மற்ற கட்சிகளையும் பிரதான எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்கிறாரு.
இது இது
அது மாதிரி ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு ஒரு கட்சி நினைக்கிறது தப்பு கிடையாது.
இதுவரையும்.
யானைகள்லாம் வந்து வருடத்துக்கு ஒரு முறை இது போல முகாம்களுக்கு சென்று வரும் பொழுது யானைகளுக்கு ஒரு புத்துணர்வு இதெல்லாம் கொடுக்கப்பட்ட பிறகு அதோட ஆயுளுக்கு நல்லது. அது யானைகளால தொந்தரவு இல்லாம இருந்துச்சு. அதை இந்த அரசாங்கம் சைடு இப்ப அம்மா கொண்டு வந்த எல்லா திட்டத்தையுமே இவங்க ஒண்ணு மூடுறாங்க, இல்ல ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க பேர் மாத்துறாங்க. அதனால திமுக ஆட்சி என்னதான் இந்த கூட்டணி பலம் இருந்தாலும் 26ல மக்கள் துணையோடு உறுதியாக நாங்கள் வீழ்த்துவோம்.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.